Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, தை மாதம் 27ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தேவ களஞ்சியத்திற்குரியவர்கள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். தியானம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்னும் கொஞ்ச காலம் நாம் கோணலும் மாறுபாடுமான உலகத்திலே வாழ வேண்டும். சத்ருவானவன் கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனது போல நம் நடுவிலும் களைகள் உண்டு. அந்த களைகளை குறித்து ஆச்சரியப்படாதிருங்கள். இன்று சில விசுவாசிகள் களைகளை போன்றவர்களை உற்று பார்த்து அவைகளை ஆராய்ந்து அவைகளை அகற்ற வேண்டும் என்பதிலேயே தங்கள் வாழ்நாட்களை கழிக்கின்றார்கள். அதனால் தேவனாகிய கர்த்தர் தங்களுக்கு கொடுத்த பொறுப்பை மறந்து போய் விடுகின்றார்கள். நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை நிறைவேற்றுவதிலேயே நாம் கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். முதலாவதாக, களைகள் போய் சேர வேண்டிய இடத்திலே சேரும் என்பதை மத்தேயு 13ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே வாசிக்கின்றோம். நாமோ தேவ களஞ்சியத்தில் சேர்க்கப்பட வேண்டிய கோதுமை மணிகளுக்கு ஒப்பாயிருக்கின்றோம். நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டிலுள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். எனவே தேவ நன்மையை பெற்ற சிலர் தேவ கிருபையை விருதாவாக்கி சுகபோகமாய் வாழ்வதைக் கண்டு குழப்பமடையாமல் அழுத்தும் பாரங்களையும் நெருக்கும் பாவங்களையும் உதறி தள்ளிவிட்டு தேவ கிருபையின் நோக்கத்தை அறிந்து கர்த்தருக்கு உங்கள் வழியை ஒப்புக் கொடுங்கள். ஒப்பு கொடுத்த பின் அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். சோர்ந்து போகாமல் நன்மையை நடப்பியுங்கள். இந்த உலகிலே இன்னும் கொஞ்ச காலம்தான். கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நன்மையின் நாட்கள் நிச்சயமாக உண்டு.
ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கென்று என்னை அழைத்த தேவனே, நீர் எனக்கு தந்த பொறுப்புகளை பொறுமையோடு நடப்பித்து முடிக்கும்படிக்கு எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் தீத்து 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.